அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வண்ணம் பாகிஸ்தானில் 9 இடங்களில் இந்திய ராணுவம் அதிரடியாக பதில் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறது. பாகிஸ்தான் மீது நிகழ்த்தப்பட்ட இந்த தாக்குதல் பாகிஸ்தானுடைய ராணுவ முகாம் மீதோ பாகிஸ்தானுடைய கப்பற்படை கடற்படை தளங்களின் மீதோ நிகழ்த்தப்படல. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளுடைய முகாம்கள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. இது பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று இந்தியா அறிவித்திருக்கிறது. ஆனால் ஒரு பக்கம் பாகிஸ்தான் பொதுமக்களை குறிவைத்து இந்தியா கோழைத்தனமாக இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது என்று கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த போர் எப்படி நடந்தது, இந்திய பாதுகாப்புத்துறை இந்த போருக்கு என்ன விளக்கம் அளிக்கிறாங்க அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி காஷ்மீர் மாநிலம் பகல்காம் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இறந்து போறாங்க. இந்த தாக்குதலுக்கு தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற பாகிஸ்தானிய பயங்கரவாத அமைப்பு தான் காரணம் என்று சொல்லி பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்தியா இறங்கியது. இப்போ சரியா 15 நாள்ல பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து 9 இடங்களில் இந்திய ராணுவம் இரவோடு இரவாக தாக்குதல் நிகழ்த்திருக்கிறது. இது ஒரு திட்டமிட்ட தாக்குதலாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்திய ராணுவத்தினுடைய எக்ஸல் பக்கத்தில், இந்தியன் ஆர்மியுடைய எக்ஸல் பக்கத்தில் இரவு 1:30 மணிக்கு ஒரு நிமிடம் ஓடக்கூடிய ஒரு காணொலி காட்சியை வெளியிட்டிருக்காங்க. அந்த காணொலி காட்சியில் I will find you, நீ எங்கே போனாலும் எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் உன்னை நான் கண்டுபிடிப்பேன், என்னுடைய சகோதர சகோதரிகளுக்காக உன்னை கண்டுபிடிச்சு நான் அழிப்பேன், நாங்கள் எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்கிறோம், எல்லாவற்றுக்கும் பயிற்சி எடுத்துக்கிறோம், வெற்றி உறுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு காணொலி வைரலாக பரவியது. இந்த காணொலி வெளியிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட 9 இடங்களில் இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள்ள தாக்குதல் நிகழ்த்திருக்காங்க. ரஃபேல் போர் விமானத்தை பயன்படுத்தி ஹேமர் குண்டுகளை முதல் முறையாக இந்தியா பயன்படுத்தி இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. இதுல 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள், பாகிஸ்தானிய பயங்கரவாதிகள் அழித்தொழிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி இந்திய ராணுவம் அபிஷியலாக வெளியிட்டிருக்கிறது. இந்திய பாதுகாப்புத்துறையுடைய அதிகாரிகள் வந்து இந்த தாக்குதல் எங்கு நிகழ்த்தப்பட்டது, யாரை குறிவைத்து நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுல முதல் தாக்குதலாக பகவல்பூர், கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பார்டர் எல்லையில ராஜஸ்தான்லேருந்து 250 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பகவல்பூர்ல மர்கஸ் ஜுப்கான் அல்லா அப்படிங்கிற ஒரு மதர்சா, அதாவது இஸ்லாமிய பள்ளி, இது பயங்கரவாதிகளுக்கு உருவாக்கக்கூடிய பள்ளியாக இந்திய ராணுவம் சொல்லுது. அதில் ஜெய்சி முகமது அமைப்பை சார்ந்த அவர்கள் பயிற்சிக்கக்கூடிய பள்ளி மர்கஸ் ஜுப்கான் அல்லா பகவல்பூர், இதை தாக்குதல குறி வச்சிருக்காங்க. அதே போல மர்கஸ் தைபா முருட்கே என்கிற பகுதியில் இருக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சார்ந்த பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய பள்ளி என்று கருதப்படுகிறது. அதே போல ஜர்ஜால் தெக்ரா ஹலான், இது வந்து ஜெய்சி முகமது அமைப்பை சார்ந்தவர்கள் பயிற்சி எடுக்கக்கூடிய பள்ளி, பதுங்கியிருந்த பள்ளி என்று கருதப்படுகிறது. அதே போல மெக்மூனா ஜோயா ஜியால் கோட் அப்படிங்கிற பகுதியில் ஹிஸ்புல் முஹாஜிதீன் அமைப்பு, அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய இடம் என்று கருதப்படுகிறது. அப்புறம் மர்கஸ் அக்லே ஹதீஸ், இது ஒரு அமைப்பு. இல்லை பர்னாலா அப்படிங்கிற பகுதியில் லஸ்கரி தொய்பா அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து அங்கே இருந்தாங்க அப்படின்னு இந்திய ராணுவம் சொல்லியிருக்கிறது. அப்புறம் மர்கஸ் அப்பாஸ், அது கோட்லி அப்படிங்கிற ஒரு பகுதி, இல்லை ஜெய்சி முகமது அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து அங்கே இருந்தாங்க என்று சொல்றாங்க. அதே போல மஸ்கர் ரஹீல் ஜாகித், இது ஒரு அதே போல வந்து ஒரு மதர்சா கோட்லி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இது வந்து ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து அங்கே இருந்தாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் ஹவாய் நல்லா கேம்ப், இது வந்து முசாராபாத், கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய தலைநகருக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய முசாராபாத். இது வந்து காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர். அவங்க வந்து ஆசாத் காஷ்மீர்னு சொல்றாங்க, நம்ம பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் சொல்றோம், அதுக்குள்ள வருது. அதில் லஷ்கரி தொய்பா அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து அங்கே இருந்தாங்கன்னு சொல்றாங்க. அதே போல ஜயத்னா பிலால் முகாம், இதுவும் முசபராபாத்தில் இருக்கு. ஜெய்சி முகமது அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து அங்கே இருந்தாங்க. பயங்கரவாதிகளை நாங்கள் வந்து தேடிக்கொண்டே இருந்தோம். இந்திய உளவுத்துறை ரா கொடுத்த ரிப்போர்ட் அடிப்படையில் பயங்கரவாதிகள் இந்த இடத்துல வந்து தங்குறாங்க என்கிற தகவல் அடிப்படையில் இந்திய ராணுவம் திட்டமிட்டு குறிவைத்து ரஃபேல் போர் விமானங்களை பயன்படுத்தி அதில் வந்து ஏவுகணை தாக்குதல் நிகழ்த்தி அந்த ஏவுகணைகளில் ஹேமருங்கிற அந்த சுத்தியல் வடிவிலான ஒரு குண்டு, ஹேமர் குண்டு, அந்த குண்டுகளை பயன்படுத்தி இந்திய ராணுவம் இரவோடு சரியா 12:30 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட தாக்குதல் காலையில் 6 மணி வரைக்கும் நீடிச்சிருக்கிறது. இந்த தாக்குதலை இதுவரைக்கும் 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்திய ராணுவத்தால் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இந்திய ராணுவத்தால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளிவந்திருக்கிறது. இந்த தாக்குதல் உண்மையிலே வந்து இது பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலா, இல்லை பொதுமக்கள் மீது இந்திய ராணுவம் வந்து தாக்குதல் நிகழ்த்திச்சா அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து பொதுமக்கள் மீது திட்டமிட்டு இந்திய ராணுவம் தாக்குதல் நிகழ்த்துகிறது, இது வந்து போர் விதிகளுக்கு எதிரானது என்று பாகிஸ்தான் ராணுவம் ஒரு பக்கம் சொல்லுது, பாகிஸ்தானுடைய அதிபர் ஒரு பக்கம் சொல்றாரு. இந்த தாக்குதல் நிறுத்தப்பட்ட காணொலி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதே இரவு ஒரு 12:30 மணி 1 மணி அந்த வாக்கில் வந்து சராமாரியா ஒரு பெரிய பிரளயம் போல வந்து குண்டுகள் வெடிக்குது, மக்கள் வந்து தெரிச்சு ஓடுறாங்க. அந்த பகுதியில் இருந்த பொதுமக்களும் அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு முகாம் போட்டு பயங்கரவாதிகள் தங்கியிருக்காங்கன்னா அந்த பயங்கரவாதிகள் மக்களோட மக்களை தான் இருப்பான், தனிச்சவன் காட்டுகளுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்போ அதில் பொதுமக்களும் பாதிக்கப்படுவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பாகிஸ்தான் ராணுவம் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பொதுமக்களை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்கிடுச்சு அப்படின்றாங்க. அதுக்கு பதில் தாக்குதல் இந்தியாவுடைய எல்லை பகுதியில், ராஜஸ்தான் பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் பதில் தாக்குதல் நிகழ்த்தியதில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 20 இந்தியாவை சார்ந்த இந்தியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 3 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்துருக்குது. பாகிஸ்தானுடைய ராணுவமும் எந்நேரமும் நாங்கள் இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்க காத்திருக்கிறோம், இந்த தாக்குதலுக்கு 100 விழுக்காடு நாங்கள் பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ போருக்கான எல்லா வாய்ப்புகளும் இந்தியா பாகிஸ்தான் உருவாக்கி இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. இது மிக முக்கியமாக இன்னைக்கு தான் இந்தியா நாடு முழுக்க குறிப்பாக 300 நகரங்களில் 300 சிட்டியில் வந்து போர் ஒத்திகையை வந்து நடத்துவதாக அறிவிச்சிருந்தாங்க. நேற்று மாலையிலிருந்தே வந்து பீரங்கிகள் வந்து இப்போ ராட்சத வண்டிகளில் வந்து தமிழ்நாட்டு நோக்கி வந்து தமிழ்நாட்டில் முக்கியமாக எண்ணூரில், கிண்டி பகுதியில், அப்புறம் குன்னூரில் பல்வேறு இடங்களில் வந்து இராணுவ ஒத்திகை பண்ணியிருந்தாங்க. ஒரு போர் நடந்தால் அந்த போர்லேருந்து மக்கள் எப்படி தப்பிக்கணும், ஒரு போர் எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒத்திகையில் வந்து இந்தியா முழுக்க நடத்த போறோம்னு அறிவிக்கப்பட்ட சொல்ல போர் ஒத்திகைக்கு முன்னாடியே இந்தியா போரை துவங்கி இருக்கிறது. பாகிஸ்தான் ஒரு பக்கம் வந்து இது பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இந்திய ராணுவம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறையுடைய அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அபிஷியலான பத்திரிகையாளர் சந்திப்பில் இது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் தான். பகல்காம்ல 26 சுற்றுலா பயணிகள், நேபாளி உட்பட 26 சுற்றுலா பயணிகள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அதற்கு பதிலடி கொடுப்பதற்காகத்தான் இந்த தாக்குதலை இந்திய ராணுவம் அபிஷியலாக நிகழ்த்தி இருக்கிறது. பாகிஸ்தானுடைய பீரங்கிகள் மீதோ, பாகிஸ்தானுடைய ராணுவ தளவாடங்கள் மீதோ, இல்லை பாகிஸ்தானுடைய ராணுவம் இருக்கக்கூடிய முகாம்கள் மீதோ தாக்குதல் நிகழ்த்தலை அப்படின்னா அது போருக்கான ஆயத்தம்னு சொல்லலாம், பாகிஸ்தானுக்கு எதிரான போர்னு சொல்லலாம். இது பயங்கரவாதத்துக்கு எதிரான போர். பயங்கரவாதிகள் தங்கியிருக்கக்கூடிய முகாம்களை தான் இந்திய ராணுவம் திட்டமிட்டு உளவுத்துறை ரிப்போர்ட் அடிப்படையில் குறிவைத்து தாக்குதல் நிகழ்த்துகிறது. இந்த தாக்குதலுக்கு operation sindoor அப்படிங்கிற பெயரை வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு இந்திய ராணுவம் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. operation sindoor அப்படின்னா, சிந்தூர் அப்படிங்கிறது தமிழ்ல செந்தூரம், செந்தூரம்னா பொட்டு. காஷ்மீர்ல வந்து ஏற்கனவே வந்து இந்த குங்குமம், காஷ்மீர் குங்குமம் வந்து ரொம்ப பிரபலம். அது மட்டும் இல்லாம காஷ்மீர்ல 26 பேர் இறந்து போறாங்க. அதுல பெரும்பான்மையாக ஆண்கள் இறந்து போறாங்க. அந்த ஆண்களை இழந்த பெண்கள் நெத்தியில வந்து பொட்டு வைக்க மாட்டாங்க, செந்தூரம் வைக்க மாட்டாங்க. இந்தியாவோட மரபு இருக்கு, கணவனை இழந்த பெண்கள் பொட்டு வைக்கக்கூடாதுங்கிற மரபு இருக்கு. அந்த பொட்டை அழித்தவனுக்கு நாம் வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் operation sindoor, செந்தூரம் பொட்டு அப்படிங்கிற மாதிரியான இந்த ஆபரேஷனுக்கு இந்த பேரை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்திய ராணுவம் அறிவிச்சிருக்காங்க. இந்த தாக்குதலை பாகிஸ்தான் நிச்சயமா எதிர்கொள்ள முடியல. காரணம் என்னன்னா, ரஃபேல் கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு 2222 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய ரஃபேலு 250 கிலோமீட்டர் தொலைவிற்கூடிய பகவல்பூரை எவ்வளவு நேரத்தில் கடந்திருக்கும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியும். அதிகபட்சம் ஒரு 8 நிமிடம் 7 நிமிடத்தில் இந்தியாவிலிருந்து கிளம்பி பகவல்பூரில் போய் அட்டாக் பண்ணிட்டு வரக்கூடிய அளவுக்கான மிகப்பெரிய திறன் கொண்டது ரஃபேல் போர் விமானம். இந்த ரஃபேல் போர் விமானத்தில் ஸ்கால்ப் அப்படிங்கிற ஒரு ஏவுகணையை அதில் ஹேமர் குண்டுகளை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. எல்லா 9 தாக்குதலுமே 9 இடங்களுமே ரஃபேல் போர் விமானத்தை பயன்படுத்தி தான் இந்திய ராணுவம் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறது. ரஃபேல் வாங்கும்போது பல்வேறு சர்ச்சைகள் உருவானது. ரஃபேலில் வந்து ஊழல் நடந்ததாக குற்றச்சாட்டு இருந்தது. கிட்டத்தட்ட 26 போர் விமானங்களை, ரஃபேல் போர் விமானங்களை 64,000 கோடி ரூபாய் கொடுத்து இந்தியா வாங்கியது. ஒரு போர் விமானம் கிட்டத்தட்ட 2500 2800 கோடி ரூபாய் மதிப்பு கொண்டது. இந்த ஒவ்வொரு குண்டுகளும் ஒரு ரஃபேல் மதிப்பு 2500 கோடினா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஹேமர் குண்டும் 2.5 கோடி ரூபாய். ஒரு குண்டு விழுந்துச்சுன்னா அந்த 2.5 கோடி ரூபாய் போகுது. அப்போ அதையெல்லாம் ஒரு போர் வந்து எவ்வளவு பெரிய பொருளாதார செலவை போர் நடத்துகிற நாட்டுக்கும் போரினால் பாதிக்கப்படுற நாட்டுக்கும் உருவாக்க போகுது. இந்த போர் இது போரினுடைய தொடக்கம் தான், ஒரு புள்ளி தான். வெறும் தாக்குதல் மட்டும் தான் நிகழ்த்திருக்காங்க. இன்னும் பதில் தாக்குதல் வரல. பதில் தாக்குதலை எதிர்கொள்ள இந்தியாவும் முழுமையாக தயாராக இருப்பதாக சொல்லி இந்திய ராணுவம் அறிவித்திருக்கிறது. பாகிஸ்தானும் தயாராக இருக்கிறோம், நாங்கள் பதிலடி கொடுப்போம்னு வச்சிருக்காங்க. இது என்னவா முடிய போகுது அப்படிங்கிறத அடுத்தடுத்த நாட்களில் தான் தெரியும். பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒவ்வொரு தனி மனிதனாலும் கொண்டாடப்பட வேண்டியது. ஏன்னா பயங்கரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் அது சாமானிய மக்களையும் ஒரு போர் வீரனையும் தான் அதிகமாக பாதிக்கும். ஒரு போரில் அதிகமாக பாதிக்கப்பட போகிறது போரினுடைய தளபதியை தாண்டி போர் வீரன், அதே போல பொதுமக்கள், அதே போல பயங்கரவாத தாக்குதலையும் இந்த ரெண்டு பேரும் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அப்படி பயங்கரவாதத்தை அழிப்பதாக இந்திய ராணுவம் உண்மையான நடவடிக்கை எடுத்தால் அது வரவேற்கத்தக்கது. ஆனால் பயங்கரவாதத்தை ஒழிப்பதாக சொல்லி சாமானிய மக்கள், பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டால் அது எந்த வடிவில் இருந்தாலும் அது தவறானது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.